நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பவை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய யூடியூப் சேனலில் கரணம் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கரணம் என்பது நம்முடைய பிறப்பில் ஜாதகத்திலே வரும். எல்லோருமே ஒரு ஒரு கரணத்தில் பிறந்திருப்போம். மொத்தம் 11 கரணங்கள் உண்டு. அதில் 7 கரணங்கள் ஸ்திர கரணம், 4 கரணங்கள் சரகரணங்கள் சொல்லுவாங்க. ஸ்திரம் என்பது நிலையானது, சரம்ங்கிறது நகரும் தன்மை கொண்டது. மாதத்திற்கு 2 முறை அந்த ஸ்திர கரணங்கள் 7 கரணங்கள் வரும். இந்த 4 கரணங்களும் மாதத்துக்கு ஒரு முறை வரும். திதியில் பாதி கரணம். கரணத்தை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? கரணம் தப்பினால் மரணம் என்பது ஒரு பழமொழி நம்ம கேட்டிருப்போம். இப்போ இரண்டாவது கரணம் பாலவ கரணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய கரணநாதனை தெரிந்து கொண்டால், கரணநாதத்துக்குரிய ஆலயத்தை தெரிந்து கொண்டால், கரணநாதத்துக்குரிய விலங்கை தெரிந்து கொண்டு நம்ம இயக்க ஆரம்பித்தாலே கரணத்தினை இயக்கினால் குபேரனாக வாழலாம் அப்படிங்கிறது ஒரு புது விதி. நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிற நட்சத்திரம், நட்சத்திரக்குரிய அதிபதி, திதி, கரணம், யோகம் இது எல்லாமே நம்ம தெரிந்து கொண்டு அதுக்குரிய தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலே போதுமானதுங்க. குலத்தோட அருள் இருந்ததுனாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ பாலவ கரணத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, துரு துருன்னு இருப்பாங்க, புலி மாதிரி இருப்பாங்க. ஏன்னா பாலவ கரணத்தோட விலங்கு பார்த்திங்கன்னா புலி. தெய்வம்னு எடுத்துட்டிங்கன்னா புலித்தோல் எல்லாமே இருக்க சிவபெருமானை சொல்லலாம். ஐயப்பனை வந்து பிரதானமாக சொல்லலாம். ஏன்னா ஒரு புலியை வாகனமாக கொண்டவர் ஐயப்பன். இப்போ வந்து பாலவ கரணத்தில் பிறந்த நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு, சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறது, சாஸ்தா வழிபாடு, சாஸ்தா எல்லாமே ஐயப்பனுடைய அவதாரம்னு சொல்கிறாங்க. அதனால் சாஸ்தா வழிபாடு செய்கிறது. சாஸ்தாங்கிறது பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் கிராம தேவதையாகவே வழிபாடு செய்வாங்க. ஏன்னா எனக்கே பார்த்திங்கன்னா ஆரியங்காவில் இருக்க ஆரியங்காவு ஐயன் சாஸ்தாவே பார்த்திங்கன்னா எனக்கு தெய்வமாக நாங்கள் வழிபடுவோம். எனக்கு பேர் வச்சது அங்கே தான், எனக்கு காது குத்துனது அங்கே தான். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நாங்கள் மார்கழி மாதம் ஆரியங்காவுக்கு போயிட்டு வருவோம். சாஸ்தா வழிபாடு எங்களுலேயும் உண்டு. அப்படி இருக்கிறப்ப பாலவ கரணத்தில் பிறந்த நீங்கள் அனைவருமே சாஸ்தா வழிபாடு செய்கிறது, சபரிமலைக்கு வந்து ஆண்டுதோறும் மாலை போட்டு போயிட்டு வர்றது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்க. உங்களோட குணாதிசயங்கள் வந்து புலி மாதிரி தான் இருக்கும். அவனை எப்படியாவது பழி வாங்கணும், பதுங்கி பாயிறது அப்படி பார்த்தீங்கன்னா புலியோட குணம். உங்களை யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்க, சொல்லிட்டாங்க, ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா எப்போ அவங்க பழி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பதுங்கி பார்த்துட்ருப்பீங்க. அதுக்கான காரணம் கால நேரம் வரப்போ அவங்கள கண்டிப்பாக நிச்சயமாக அந்த பழியை தீர்த்துக்குவீங்க நீங்கள். அது வந்து அந்த கர்ணத்துக்குரிய தன்மை. நம்ம எந்த கர்ணத்தில் பிறந்திருக்கோமோ அதோட தன்மை நம்மளுக்கு இருக்கும். நீங்கள் எப்படியாவது இருப்பீங்க அப்படிங்கிறது வந்து அந்த நம்மளோட கர்ணத்தை வச்சு சொல்கிறது தான். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணினித்துறையில் சிறப்பாக செயல்படுறது, அந்த மாதிரி சிபிஐடி சிஐடின்னு சொல்லுவாங்க இல்லையா, துப்புரவு, அந்த துப்பு துலக்கிறது, அந்த மாதிரியான வேலையெல்லாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இந்த துப்பு துலக்கிற வேலை, இந்த சிஐடி வேலையெல்லாம் நிறையா செய்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பாலவகரணத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா புலி வந்து பார்த்திங்கன்னா அது பதுங்கி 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 யார் யாருடைய நடவடிக்கைகள் நடத்தைகள் எப்படி இருக்குங்கிறது அது கண்காணிச்சிட்டே இருந்து தான் பாய ஆரம்பிக்கும். அப்போ அதோட தன்மைகள் இவங்களுக்கு இருக்கும். அவங்க இப்படி தான் இருப்பாங்க. இப்போ நம்ம கர்ணநாதன் யார் தெரிஞ்சுட்டு நம்ம அந்த அதிபதி பார்த்திங்கன்னா ராகு. பாலவகரணத்தில் இருந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ராகு. ராகுனாலே துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு, கிராம தேவதைகள் வழிபாடு, உக்ர தெய்வங்கள் வழிபாடு எல்லாமே ராகு தான் வரும். அப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ராகு எங்கே இருக்கிறார், எங்கே சிறப்பான இடத்துல உட்காந்துருக்காரா, இல்லை அவர் வந்து பாவகிரகத்தில் இருக்காரா, இல்லை மறைவில் இருக்காரா? ஏன்னா வந்து கர்ணத்துடைய இதை வச்சு தான் உங்களுக்கு தொழில் அமையும். கர்ணநாதன்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கர்ணத்துக்குமே அதுக்கு அதிபதி ஒருத்தன் வருவாங்க. அப்போ பாலவ கர்ணத்துடைய அதிபதி ராகு. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ராகு எந்த இடத்துல அமர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அதோட தன்மையில் தான் உங்களுக்கு வேலை வரும். நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சுட்டு இருக்க வேலை அது எந்த கட்டத்தில் அமர்ந்திருக்கு, அந்த கட்டத்துக்குரிய கிரகம் என்ன, அது சார்ந்த மாதிரி தான் நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும். அது சுய தொழிலாக இருக்கும், இல்லாட்டி யாராவது ஒருத்தனோட வேலை செய்கிற அமைப்பாக இருக்கும், அடிமை தொழிலாக இருக்கிறது, அது அமைந்திருக்க இடத்தை பொறுத்து. அப்போ நீங்கள் வந்து பாலகரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் புலிகளுடைய ஃபோட்டோஸ் வைக்கிறது, புலி சம்மந்தப்பட்ட படங்கள் பார்ப்பது, புலி உரும்புது புலி உரும்புது பாட்டு வைக்கிறது, பாட்டு கேட்கறது, ரிங்டோனாக வைக்கிறது, இது எல்லாமே வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு இயக்கம் வர வர உங்களுக்கு சூப்பராக வருங்க. ஏன்னா நம்மளோட கருணாநிதியை இயக்கினாலே நம்ம வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அதுமாதிரி நம்ம கர்ணம் வர அன்று பார்த்தீங்கனாலே நம்ம சுப செய்திகள் நம்ம செய்யலாம். பாலவ கரணத்திலேயே ஆலயங்கள் கும்பாபிஷேகம் நடத்துறது, நல்ல விஷயங்கள் செய்கிறதெல்லாம் அந்த கரணத்தில் செய்வாங்க. அதனால் நம்ம கர்ணநாதன் வர கர்ணம் வர அன்று கர்ணநாதனை வழிபாடு செய்வது, இது அனைத்துமே சிறப்பான பலன்களை தரும். நம்ம அந்த கர்ணத்துக்குரிய விலங்கு புலிங்கிறப்ப அந்த புலியை வந்து நீங்கள் புலிக்குரிய ஏதோ ஒரு மிருகக்காட்சி சாலைக்கு போகிறீங்க, இப்போ வண்டலூர் போகிறீங்க, இல்லாட்டி முதுமலை புலி காப்பகத்துக்கு போகிறீங்க. அப்படிங்கிறப்ப புலிக்கு ஏதாவது உணவுகள் நீங்கள் நம்ம போய் நாய்க்கு பூனைக்கு கொடுக்குற மாதிரிலாம் புலிக்கு கொடுக்க முடியாது. அதை சரகத்தில் அவங்க வளர்க்குறவங்க, அதை பாதுகாக்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட வந்து நீங்கள் புலிக்கான உணவு எவ்வளவுக்கு, அதுக்கு என்ன என்னன்னு நிறைய இருக்குது. இப்போ தத்தெடுத்துக்கிற மாதிரிலாம் நிறைய அமைப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் போய் மிருகக்காட்சி சாலையிலாக இருக்கட்டும், புலி காப்பகத்திலையாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு புலியை நீங்கள் தத்து எடுத்து அதுக்கு உண்டான பராமரிப்பு செலவோட நம்ம கொடுத்துட்டு வரலாம், வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க.
இல்லைங்க எனக்கு அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னா நம்ம போய் அந்த புலிகளுக்கு என்ன உணவு சாப்பிடுமோ அதை வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இது எல்லாமே நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்வு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கர்ணம், அந்த கர்ணத்தில் பிறந்திருக்கோம். அந்த கர்ணநாதன், கர்ணத்துடைய அதி தேவதை, கர்ணத்துக்குரிய தெய்வம், இதெல்லாமே நம்ம இயங்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருவோம். சபரிமலையை வந்து நீங்கள் மாலை போட்டு நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சென்று வந்தீங்கனாலே பாலகரணத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பான இதாக இருக்குங்க. ஐயப்பன் வழிபாடே சிறப்பான வழிபாடு. ஏன்னா ஐயப்பன் வழிபாடு செஞ்சிட்டாலே நம்ம வந்து வீடு சுத்தமாயிரும், மன சுத்தமாயிரும். 2 வேளை குளிப்போம், நான்வெஜ் எடுக்க மாட்டோம், கெட்ட வார்த்தை பேச மாட்டோம், சாமிங்கிற வார்த்தை எல்லாரையும் சாமி கூப்பிட்டு கூப்பிடுவோம். பயபக்தியாக இருப்போம். அவங்க எப்பேற்பட்ட குடிகாரங்களாக இருந்தாலுமே, கெட்ட வார்த்தை பேசுகிறதா இருந்தாலுமே அவங்களுடைய வாயில் சாமி சரணம் ஐயப்பா. அந்த கார்த்திகை மாதம் மார்கழி கார்த்திகையிலேருந்து அந்த கார்த்திகையாக இருக்கட்டும், மார்கழி, தை, அந்த 3 மாதமே பார்த்தீங்கன்னா அவங்க ஐயப்ப பக்தர்கள் சாமி சரணம் ஐயப்பா தவிர்த்து மற்ற வார்த்தை சொல்ல மாட்டாங்க. வீடு சுத்தபத்தமாக இருக்கும். அதனால் ஆண்டுதோறும் நம்ம வந்து மாலை போட்டு போகிறது சிறப்பு. அதுவும் பாலகரணத்தில் பிறந்த நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு அப்புறம் இப்போ ஐயப்பன் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே, அந்த புலி மேல் இருக்கும் அந்த மணிகண்டனை வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வாழ்வு சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், வேலை செய்கிற இடத்துலையே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இதே மாதிரி விஷயங்கள் நடக்கும். நம்மளோட கர்ணநாதனை இயக்க தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு. ராகுனாலே பார்த்தீங்கன்னா வேகமாக ஸ்பிளிட் ஆகிற ஒரு கிரகம், பரவும். அதோட தன்மை பார்த்தீங்கன்னா வேகம். கேது சுருக்கும், ராகு பெருக்கும். உங்களுடைய அதிதேவி ராகுன்னு நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதில் இருக்கவங்கள இப்போ சிபிசிஐயில் இருப்பாங்க, துப்பு துலக்கிற வேலை இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க? சோம்பேறியாக மந்தமாக இருப்பாங்களா? அப்படி கிடையாது, ஆக்டிவாக இருப்பாங்க. அப்போ பாலகரணத்தில் பிறந்த நீங்கள் எல்லாருமே ஆக்டிவாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு தெய்வ பக்தியும் இருக்கும். புலித்தோல் அந்த கட்டின மாதிரி நடராஜர் நாட்டியம் ஆடுற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புலிப்பாணி சித்தர், கோரக்கர், இவங்களாம் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா புலி மேலே அமர்ந்திருப்பாங்க. அப்போ அந்த புலி வாகனமாக கொண்ட தெய்வங்கள், சித்த பெருமக்கள், ஆலயங்களுக்கு செல்வது, புலிகளுக்கு நம்ம உதவி செய்வது, புலியோட இமேஜை வந்து நம்ம ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நம்ம பயன்படுத்துவது, அது சம்மந்தப்பட்ட பாடல் கேட்பது, புலி சம்மந்தப்பட்ட புலியோட வரலாறுகள், புலியோட வரலாறு என்ன, அது எப்படி வாழும் என்னங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா போடுவாங்க இல்லைங்களா, டைகர் ஸ்டோரின்னு போடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களை அதோட ஆக்டிவேட் ஆகும் நல்லாவே. இதெல்லாம் செய்ய செய்யவே நம்மளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். முதலில் நம்முடைய ஜாதக நோட்டில் இருக்கிறத என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, எந்த ராசியில் பிறந்திருக்கு, என்ன திதி, எந்த யோகம் வாங்கியிருக்கோம், என்ன கர்ணம் வாங்கியிருக்கோம்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். முதல்ல கேலண்டரில் வந்து நம்ம டெய்லி அந்த கேலண்டர் சீட் கிளிக்கும் போதே இன்றைக்கி தேதி என்ன, நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, கர்ணம் என்ன, யோகம் என்னன்னு பார்க்கணும். பஞ்சாங்கத்தில் 5வதாக வரதான் கர்ணம். பஞ்ச அங்கங்களும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்.
எல்லா ஆலயங்களையும் பஞ்சாங்கம் படிப்பாங்க. சிவாலயங்கள்லேயும் வைணவ ஸ்தலங்கள்லேயும் சாமிகிட்ட நின்று பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. காஞ்சி மகா பெரியவார் தினந்தோறும் பஞ்சாங்கத்தை வாசிக்க அவர் கேட்பார். பஞ்சாங்கத்தை யாரெல்லாம் ஒருவர் தினமும் வாசிக்கிறாரோ, கேட்கிறாரோ, படிக்கிறாரோ அவங்க வாழ்வில் அனைத்து செல்வங்களும் சுபிசங்களும் உண்டாகும். இது சாஸ்திரத்தில் இருக்குது. அதனால தான் காலண்டர் நம்ம கிடைக்கும் போதே அன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன திதி, இன்னைக்கு என்ன யோகம், இன்னைக்கு என்ன கரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது எல்லாமே காலண்டரில் இருக்கும். ஆனால் நம்ம காலண்டர் கிழிச்சிட்டு நம்மளுடைய ராசிக்கு நேராக என்ன ராசி பலன் போட்டிருக்கு மட்டும் தான் பார்ப்போம். அது மேலே இருக்க விஷயங்கள் நம்ம எப்பவுமே பார்க்குறது கிடையாது. இனிமேல் பாருங்கள், பஞ்சாங்கத்தை எடுத்து நம்ம வந்து பார்க்குறோமோ படிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த கேலண்டரில் இருக்க அந்த விஷயங்களாவது பாருங்கள். இன்றைக்கி என்ன கிழமை பிறந்திருக்கு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி நட்சத்திரம் என்ன, அனுச நட்சத்திரம், இன்றைக்கான திதி என்ன, பிரதமை, இன்றைக்கான கரணம் என்ன, பவகரணம் ஆரம்பித்து பாலவ கரணமும் இருக்குது அப்படிங்கிறது அதில் எல்லாமே இருக்கும். யோகம் என்ன, அந்த எல்லாமே பார்க்கணும். 27 யோகங்கள் இருக்குது. அந்த 27 யோகத்துலேயும் டெய்லி ஒரு யோகம் வரும். அந்த யோகத்தையும் நம்ம பார்க்கணும். இது எல்லாமே பார்த்தாலே நம்ம வாழ்வை சுபிக்ஷமாக்கும். அப்போ பாலகரணத்தை பிறந்த நீங்கள் சாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு செய்யுங்கள், சபரிமலை சென்று வாருங்கள், புலி சம்பந்தப்பட்ட பாடல்களை கேளுங்கள், அதோட ஃபோட்டோஸை பயன்படுத்துங்கள், உங்கள் வாழ்வு சிறப்பாக இருக்கும். இதே போன்று மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.